மேசராசியில் பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார் கோச்சாரத்தில். அவரோட சூரியன், புதன் அத்தனை கிரகங்களும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா கேது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பு. ஆக 9ஆம் இடம் தெய்வ அனுகூலம். உங்கள் ராசியை குரு உங்கள் ராசியில் இருக்கார். அது மட்டும் இல்லை, உங்கள் ராசிநாதனான செவ்வாயை குரு பார்க்கிறார். இது எல்லாமே இந்த வாரத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பு. 9 இந்த வாரம் நீங்கள் ஒரு நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போகிறதுக்கோ அல்லது எதிர்பாராத விதமாக கோயிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணுறதுக்கோ இதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், இது மார்கழி மாதமாக இருந்தால் கூட ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், சொந்த பிஸ்னஸ் ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, அல்லது நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்பு அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது உங்களுடைய கரியர்லேயே 6ஆம் இடத்துல கேது இருக்கார். அப்போ வேலை இல்லாமல் இல்லை, வேலை உண்டு, வருமானம் உண்டு, சம்பாத்தியங்கள் இருக்குது. வேலையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் இருக்குது. இந்த சர்வீஸ்க்குரிய புதன் உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். அப்படி இருந்தாலும் நீங்கள் ஏதாவது கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும், அல்லது ஏதாவது வெளிநாட்டுக்கு ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகள், கையில் பணம் தனம் ஓரளவுக்கு பரவாயில்ல. அது மட்டும் இல்லை, உங்களுடைய முயற்சிகள் ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக வரும். ஆக இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. லைஃப்பில் உங்களுடைய எய்ம் என்னவோ அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த 2024 வருஷம் ரொம்ப சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதற்கான கிரக நிலைகள் இந்த வாரம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் இந்த வாரம் நன்மை. அவர்களுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் யாரோ ஒருத்தவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்பு. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை டெவலப் பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுடைய காதல் விஷயங்கள் மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே இந்த வாரத்தில் நீங்கள் ஷேர்ஸில், ரேஸ், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். நல்லதொரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் அம்பாளுடைய வழிபாடும் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தாயாருடைய வழிபாடும் பண்ணுங்கள். இன்னுமே உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும்.